ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருக பக்தருக்கு இருந்த வயிற்று வலியும் நம்ம திருச்செந்தில் ஆண்டவருடைய பன்னீர் இலை விபூதி அவர்களது வயிற்று வலியை போக்கும் மருந்தாக மாறியது எப்படி அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்கு வணக்கம் சொல்லிடலாம். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதியமராவதி அமர்ந்த பெருமாளே, வேலும் மயிலும் துணை. சரி வாங்க, நம்ம பேச வந்த தலைப்புக்கு போகலாம். சரி, எப்படி நம்ம முருகர் பக்தருக்கு வந்து வயிற்று வலி ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு கொஞ்ச காலமாகவே கடுமையான வயிற்று வலியை வந்து அனுபவிச்சிருக்காங்க. எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, சரியாக சாப்பிட முடியாது, சரியாக நடக்க முடியாது. அந்த வயிற்று வலி வந்ததுன்னா அந்த வயிற்று வலியும் போது கடுமையான வேதனை வந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அப்போதைக்கு சரியாச்சு. ஆனால் அவங்களுக்கு நிரந்தரமாக சரியாச்சா அப்படின்னு கேட்டால் அது நிரந்தரமாக சரியாகலை. அப்புறம் நான் தான் நம்ம முருக பக்தராச்சே, சரி என்ன பண்ணுவாங்க, கடைசியாக நம்ம முருகர் ஐயா கிட்ட போய் அழுதுருக்காங்க. இதே மாதிரி நிகழ்வு எனக்கு கூட நான் போன வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் அவங்களுக்கும் முருகர் பக்தர்கிட்ட நம்ம முருகர் பக்தர் போய் நம்ம முருகப்பெருமான் ஐயா கிட்ட போய் அழுதுருக்காங்க. அழுதுட்டு வயிற்று வலியில தாங்க முடியாமல் அமைதியாக பூஜை ரூம்லேயே படுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கா தோணியிருக்கு, நம்ம திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய பன்னீர் இலை விபூதி பிரசாதம் இருக்குது, நாம் அதை எடுத்து பூசி பார்க்கலாம், வயிற்றுல வயிற்று வலி வந்து சரியாகுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க போய் பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை எடுத்து வலி பொறுக்க முடியாமல் அவங்களே வந்து வயிற்றுல வந்து பூசிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. காலையில் எந்திரிச்சு பார்க்குறாங்க, அவருக்கு இருந்த கடுமையான வயிற்று வலி எப்படி போச்சு என்னன்னு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சரி, எப்படி நமக்கு இவ்வளோ தூரம் சரியாயிருச்சு டக்குன்னு நமக்கே தெரியலையே. ஏன்னா அவங்க வந்து வயிற்றுல வந்து நம்ம விபூதியை வந்து பூசிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. அப்புறம் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அவர்களுக்கு அந்த வயிற்று வலி வந்த ஒரு அறிகுறி அவர்களுக்கு தெரியல. எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சரி மறுபடியும் இதோட சரியாயிருமா இல்லை மறுபடியும் வருமா என்னன்னு தெரியலையே பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டுட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க பாருங்க, அந்த வயிற்று வலி அதோடு சரியாயிருச்சு, மீண்டும் அவர்களுக்கு வரவே இல்லைங்களா. அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக போச்சு எனக்கு கேட்கும் பொழுதே. நானும் நிறையா நம்ம திருச்செந்தில் ஆண்டவருடைய பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். வயிற்று வலி, தலைவலியிலிருந்து மிகப்பெரிய கேன்சர் வியாதிகளை கூட சரியாக்கும் வகையில தான் நம்ம திருச்செந்தில் ஆண்டவருடைய பன்னீர் இலை விபூதி பிரசாதம் இன்னுமே சக்தி விளங்கிட்டு இருக்குதுன்னே சொல்லணும். நம்பிக்கை தெய்வமாக நம்ம முருகப்பெருமான் ஐயா விளங்குவார் என்பதில் சிறிதளவும் கூட ஐயமில்லை. அவ்வளோ ஒரு அற்புதமான தெய்வம் நம் முருகப்பெருமான் ஐயா. முழு மனதார எல்லாரும் நம்பி வேண்டுதலை வச்சு நம்ம முருகப்பெருமான் ஐயா மனசார வழிபட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதத்தை எல்லாம் மிகப்பெரிய இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்கு நம்ம முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதங்கள். அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம முருகப்பெருமான் ஐயாவை பற்றி பேசிக்கொண்டே இருந்தால் நமக்கு நேரம் போவதே தெரியாது. நம்பி வணங்கி கையெடுக்கிறவங்கள கை இறக்குறதுக்குள்ளே ஓடோடி வருவார் நம்ம முருகப்பெருமான் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நம்ம முருகப்பெருமான் ஐயா நம்பி வணங்குறவங்கள ஒருபோதும் கைவிடுவதில்லை அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளே அதற்கு ஒரு சாட்சி. இவ்வளோதானான்னு கேட்டால் இன்னும் நிறைய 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 அற்புதங்களை வந்து இன்னமும் நிகழ்த்திக்கிட்டே தான் இருக்காரு நம்ம முருகப்பெருமான் ஐயா. நம்ம வந்து இப்போ அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்மாறல் பூஜை, நம்ம முருகப்பெருமான் ஐயாவுக்காக இருக்கிற 48 நாள் விரதம் எப்படி இருக்கணும், எதற்காக நாம் இந்த 48 நாள் விரதத்தை வந்து எதற்காகவெல்லாம் எடுத்துக்கலாம், வேல்மாறல் பூஜை எப்படி செய்வது, வேல்மாறல் பூஜை இருக்கும்போது என்னென்ன நாம் செய்யக்கூடாது, அது போன்ற நிறைய உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது முருகப்பெருமான் ஐயாவோட அருளால் இது போன்ற உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்திருக்காரு அப்படின்னு உங்களுக்கு என்கிட்ட தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த வீடியோவில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தர்றேன். நீங்களும் இது போன்ற வாய்ஸ் நோட்ஸ் எடுத்து தாராளமாக அனுப்பலாம். நாம் நமது சேனலில் வந்து உங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கலாம். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ.